No, one side வாங்கண்ணா. நோ. நோ, நீங்களாம் ஏன்னா நடுவுல நிக்கிறீங்க?
அண்ணன் சின்னசேலம் சிவராஜ் அவர்கள் அனைவருக்கும் அண்ணன் திருச்சி தமிழர் அவர்கள் நடைபெற உள்ளது கள்ளக்குறிச்சி மாவட்டம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். மணமக்கள் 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 மணமக்கள்.
நோ, மாவட்டம் பொண்ணு மாப்பிள்ளையும் தெரியல, தலைவரும் தெரியல, இவ்வளவு பேர் ஏறி நின்னீங்கன்னா எப்படி ஒழுங்குபடுத்துங்க?
ஹலோ,
அவங்க சொந்தக்காரங்க, அவங்க பொண்ணுடைய அப்பா அம்மா, மாப்பிள்ளை அப்பா அம்மா, என் முடியாதுப்பா, கேளுப்பா கேளுப்பா.
சைடுல சைடுல வாங்க. உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க.
பொண்ணு மாப்பிள்ளை போட்டோ எடுக்க.
குடியரசு அவர்களை, மணமகள் நிவேதா அவர்களை, இன்னொரு மணமகன் மணமகள் சோலையம்மாள் அவர்களை, மணமகனின் செல்வராஜ் அவர்களை, மணமகளின்
யாரோ ஒரு ஆளு இறங்கி போய் கேளுங்க.
Hello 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 hello.
அந்த ஒயர்லெஸ் தூக்கி பிடிங்க.
மணமகன் இல்லை செல்வராஜ் அவர்களே, தாயார் மல்லிகா அவர்களே, நிவேதா நிவேதா அவர்களின் தந்தை அவர்களே, தாயார் தனக்கோடி அவர்களே, சொக்கையம்மாள் அவர்களின் தந்தை கோவிந்தன் அவர்களே, தாயார் அவர்களே, மற்றும் மணவிழா நிகழ்வில் பங்கேற்று வரவேற்பு விழாவில் பங்கேற்று மணமக்களை கட்சி செயலாளர் தம்பி மதியழகன் அவர்களே, உற்றார் உறவினர்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரே நேரத்தில் இரண்டு திருமண நிகழ்வை ஒருங்கிணைத்து மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற மனமாற வாழ்த்துகிறேன். மணமக்கள் இருவரும் இரண்டு இணையரும் குடியரசு நிவேதா வசந்த் ஆகிய இரு இணையரும் குழந்தை செல்வம் உள்ளிட்ட அனைத்து வாழ்வாங்கு வாழ்க, வாழ்க என்று நெஞ்சார வாழ்த்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அடுத்தடுத்து இன்னும் நாம் பல நிகழ்ச்சிகளில் பங்கேற்க வேண்டும். சங்கராபுரம் வரையில் சென்று அங்கேயும் பல நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வேண்டும். ஆகவே விரைந்து செல்ல வேண்டும். நிறைய நேரம் தரவில்லை என்பதை வருத்தத்தோடு தெரிவித்துக் கொண்டு எல்லா நலமும் வளமும் பெற்று நீடோடி நெஞ்சார வாழ்த்தி வணக்கம்.